அல்லாஹ் ஒரு அடிப்படைய வாழ்க்கையை சொல்றான் இது இருந்தால் அதற்கு கூலி அல்லாஹ் எப்படி ஹஸ்பு எல்லாத்துக்கும் அல்லாஹு இதற்கு இந்த கூலி இதற்கு இந்த கூலி இதற்கு இந்த கூலி இதற்கு அதிகமான கூலி ஆனா ஒன்றே ஒன்றுக்குத்தான் யார் அல்லாவின் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்து அவன் மீது காரியங்களை ஒப்படைக்கிறார்களோ அல்லாஹ் சொல்லான் அவர்களுக்கு அவன் போதுமானவன் இப்போ நாங்க சொல்றது எங்களுக்கு எங்கட அல்லாஹ் போதுமானவன்னு சொல்றது தானே இப்ப நாங்க என்ன சொல்றோம் ஹஸ்பன் அல்லாஹ் வனியம் வக்கீல் என்ன எங்களுக்கு எங்கடா அல்லாஹ் போதுமானவன் ஆனா அல்லாஹ் சொல்றான் யார் என் மீது தவக்குல் வைப்பார்களோ அவர்களுக்கு அவன் போதுமானவன் அப்படின்னா என்ன நான் போதுமானவன் அல்லாஹின் மீது காரியங்களை ஒப்படைங்க எந்த இருந்தாலும் நீங்க இஸ்திகார அந்த பழக்கம் வரணும் இசாரா தொழுதுட்டு துவா கேட்டு பகாரியங்களை அல்ல இடத்துல ஒப்படைக்கிறது அல்ல இடத்துல துவா கேட்கிறது யா நான் அந்த காரியத்தை செய்ய போறேன் இதுல ஹைரத்தா யா அல்லா துவா கேட்டு கேட்டு ஆரம்பிங்க எந்த ஒரு விஷயத்திலையும் அல்லாஹ் இடத்துல நீங்க தவக்குள் வைங்க முழுமையான தவக்குள்ள வைங்க யா அல்லா யா அல்லா யா அல்லா என்று அல்லா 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 என்று அல்லாஹ் அழைக்கிற உள்ளம் வேண்டும் எல்லாமே காசு கொடுத்து காசு கொடுத்து அதால இது இதால இதுன்னு வாங்கின உள்ளத்துக்கு ரப்பட உதவியை பெறது தெரியாம போயிடுச்சு சில மனிதர்கள் ரப்போட உதவியோடு வாழ்கிறாங்க சோதர்களே ரப்பு எப்படி உதவி செய்வான்னு தெரியாது அல்லாட உதவி எப்படி வரும்னு தெரியாது நான் நினச்சி கூட பார்க்கையில் இது நடக்கும் என்று ஆனால் இது என்று நீங்கள் புருவம் உயர்த்துற அளவுக்கு அல்லா உதவி செய்வான் தவக்குள் வைங்க தவக்குள்ளா என்ன எங்கட உள்ளத்தை அல்லா இடத்துல ஒப்படைக்கிறது யா அல்லா எனக்கு கவலை இருக்குது நீ கிரியா அல்லா எனக்கு பிரச்சனை இருக்குது நீ கிரியா அல்லா குடும்பத்துல பிரச்சனை நீ கிரியா அல்லா நான் முயற்சி செய்யறேன் ஆனால் உன் மீது தவக்குள் வைக்கிறேன் யா அல்லா இந்த தவக்குள்ள நீங்க எடுத்துக்கொண்டீங்கன்னா அல்லா சொல்ல நான் போதுமானவன் அல்லாஹ் போதுமானவனா ஆகிவிட்டால் வேறு யார் வேண்டும் உலகத்துல வேற யாரும் தேவையில்லை அல்லாஹ் போதுமானவன் ஆகிறான் எனவே பத்தாவது அம்சம் இந்த பத்து அம்சங்களுக்கும் தான் அல்லா சொல்லானே அலா பிதிக்கிரில்லாஹி தத்துமை நுல் குலூப் அல்லாஹ்வுடைய சிந்தனையால் தான் உள்ளங்கள் அமைதி பெறுது நல்லா சொல்றானே இந்த திக்கர் என்பது அல்லாட அந்த திக்ரல உள்ளங்கள் அமைதி பெறவும் சொல்றானே அந்த திக்ர் என்பதனுடைய விரிவாக்கம் தான் இந்த பத்து விஷயங்களும் ஈமான் திக்கர் நம்பிக்கை சார்ந்த இறை சிந்தனை நம்பிக்கை சார்ந்த இறை சிந்தனை சுக்கர் அதுவும் திக்கர் அல்லா நினைக்கிறதா நன்றி செலுத்துறீங்க அல்லாது நினைக்கிறீங்க பொறுமை செய்யறீங்க எல்லாமே திக்கர் எனவே இந்த தான் உங்களோட உள்ளத்துக்கு நிம்மதியை அமைதியை